மரபணு குறைபாடு விந்து உற்பத்தி மற்றும் பிறக்கும் குழந்தையை பாதிக்குமா?
விந்து அணுக்கள்ல குறைகள் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா மொத கொஷின் எதனால எனக்கு குறையுது அப்படிங்கிறது தான் எல்லா பேஷண்ட்ஸோட கேள்வியாக இருக்கும். விந்தணுக்கள் நிறைய ரீசன்ஸ்னால குறையலாம். ஃபஸ்ட்டு ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா மரபணுக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். மரபணுக்கள்ங்கிறப்ப அவங்களோட மரபணுக்கள் கொஞ்சம் கூடியிருக்கலாம், இல்லைன்னா சில இது ஃபார்ம் ஆகாமல் இருந்திருக்கலாம். அது எதனால இம்பார்ட்டன்ட், எதுக்காக அதை செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த குறைபாடுடைய மரபணுக்கள் வச்சு செயற்கை கருத்தரிப்பு பண்றப்ப அந்த குழந்தைக்கும் அந்த குறைபாடுடைய மரபணுக்கள் பாஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்றோம், எங்களோட குரு ஹாஸ்பிட்டல்ல அந்த மரபணுக்களை, கருவில் உள்ள மரபணுக்களை பரிசோதித்து அதுக்கப்புறம் செலுத்துறப்ப அவங்களுக்கு நார்மலான குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதுக்கு அடுத்தது மரபணுக்கள் சம்டைம்ஸ் ஒரு மிடில் ஏஜ்ல கூட டேமேஜ் ஆகும். ஓ அவங்களோட பழக்க வழக்கங்கள்னால ஒரு ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல், அந்த மாதிரி வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் அந்த மாதிரி ரீசன்னாலையும் மரபணுக்கள் டேமேஜ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்து அதை கொஞ்சம் சரி பண்ண முடியும். எங்களோட twenty five years of experience இந்த ஃபீல்டில், மத் அது தவிர அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட குரு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அகில இந்திய அளவில் குழந்தையின்மைக்கான தலைவராக நான் இருந்தால் கூட இந்த சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இந்த மேல்ஸுக்குள்ள பிரச்சனைகளுக்கு நிறைய சலுகை கட்டணங்கள் எங்களோட குரு மருத்துவமனையிலிருந்து கொடுத்துருக்குறோம். அது வெப்சைட்ல இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் தந்தையாகலாம். தொடரட்டும் உங்கள் தலைமுறை.